இனி ஒரு பிறவி இல்லாத எவ்வளவோ கோவிலை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை மாதிரி ஒரு கோவிலை இதை மாதிரி ஒரு ஊரில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்க அந்த கோவிலுக்கு இப்போ நம்ம போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா கருவேலியில் இருக்குது. கருவேலி எங்கே இருக்குது அப்படின்னா நாச்சியார் கோவிலிருந்து கூத்தனூர் அப்படின்னு என்கிற இடத்துல இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கருவேலி இருக்குது. இந்த கருவேலியில தான் யமபயம் போக்குறது, யமனோட பாவம் போனது எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கியிருக்காரு ஈசன். ஆனால் இந்த கோவிலில் நிறைய வரலாறு இருக்குது. அது எல்லாத்தையும் வரிசையாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த கோவிலுக்கு நாம ஏன் வரணும் அப்படின்றது கண்டிப்பாக தோணும். இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதும் தோணும். இந்த கோவிலுக்கு வந்தால் அடுத்த பிறவின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு எல்லாராலையும் கண்டிப்பாக போகவே முடியாது. யார் யாருக்கெல்லாம் அடுத்த பிறவி இல்லையோ அவங்க மட்டும்தான் இந்த கோவிலில் போக முடியும் அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. நம்ம போகும்போதே பார்க்கலாம், கோவிலில் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இங்கே உள்ள ஈசன் இவர் தான். இவர் சாந்தமாக இருக்கிற மாதிரியும் இருப்பார், சோகமாக இருக்கிற மாதிரியும் இருப்பார். அதுக்கு காரணமும் இங்கேயே சொல்கிறாங்க. அதாவது திருப்பதிகத்தில் சொல்கிறாங்க. என்ன காரணத்தினால ஈசன் இங்கே வந்து அமர்ந்திருக்காரு இவ்வளோ காட்டுக்குள்ளார? இந்த இடம் இதுக்கு முன்னாடி காடாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷமாக கோவிலில் எந்த ஒரு தீவார்த்தனை கிடையாது, எதுவுமே கிடையாது. கோவிலில் காடு மாதிரி மண்டி கிடந்த கோவிலாம் அதை தான் சுத்தம் பண்ணி தொண்ணூற்றி எட்டில் திரும்பவும் புதுப்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு ஈசன் வரதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்றத நாம பார்க்கலாம். ஈசனோட பதியான பார்வதி இறந்துடுறாங்க. அதை கேள்விப்பட்ட ஈசனால் தாங்கிக்க முடியல. கோர தாண்டவம் ஆடிட்டு இங்கே வந்து அமர்ந்துட்டாங்க. அதாவது அடுத்த கருவே இல்லாத கருவேலி அப்படின்ற இந்த கிராமத்தில் வந்து அமர்ந்துட்டாங்க. திரும்பவும் தான் பிறவி எடுத்து பார்வதி தேவி ஈசனை பார்க்க இங்கே வராங்க. ஈசன் தான் எல்லா எல்லாத்துலேயுமே நடனம் ஆடுவார். ஆனால் ஈசனுக்காக இங்கே பார்வதி தேவி நடனம் ஆடுறாங்க. அந்த சிறப்பு பெற்றது இந்த கோவில் தான். அந்த பார்வதி தேவியோட அழகை இந்த கோவிலில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்வதி தேவி அப்படின்றத சொல்கிறாங்க. இப்பயுமே அந்த பார்வதி தேவி இன்னும் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி தான் காட்சி அளிக்கிறாங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், அங்கே உள்ள பார்வதிக்கு, அதாவது தேவிக்கு தனி சன்னதி இருக்கும். ரொம்ப அழகாக காட்சி தருவாங்க. எதுவுமே இல்லைனாலும் அவ்வளோ அழகாக. பதிகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வைரத்தால் மோதிரம் போட்டிருந்தாங்க, தாலி போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அந்த காட்சி ரொம்ப அழகாக இருக்கும். நடனமெல்லாம் ஆடி சிவபெருமானை இங்கே அவங்க சமாதானப்படுத்தியிருக்காங்க. இதுலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி போனீங்கன்னா இன்னொரு ஊர் இருக்குது. அது கல்யாண வைபோகத்தில் இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்கும். அந்த வீடியோவை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போது நம்ம இதை பார்க்கலாம். இதுதான் சக்தியோட வனப்பு, அதாவது அழகு எப்படி இருந்துச்சுன்றத சொல்கிறாங்க. அந்த கோவிலே தான் இந்த துர்க்கையும் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும் இங்கே அம்பாளோட காட்சி. அடுத்து இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் வரணும் அப்படின்னு அப்பர் சொல்கிறாருன்னா, படுத்த படுக்கையில் இருக்கிறவங்க, யமனை கண்ணு முன்னாடி பார்க்குறவங்க, எப்போ சாகு வரும்னு நினைக்கிறவங்க, வயசானவங்க, மூணு கால் அதாவது குச்சியோடு நடந்து போகிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஈசனை ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் வணங்கிட்டு போயிடணும் அப்படின்னு தேவாரத்தில் சொல்லியிருக்காரு. இவ்வளோ பெரிய கோவில். இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலை புதுப்பிச்சிருக்காரு ஒருத்தவர். அவர் யார் அப்படின்னா ராஜேந்திர சோழர். கடாரம் கொண்டான் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் சொல்லப்படுற ராஜேந்திர சோழர் இங்கே வந்து இந்த கோவிலை புதுப்பிச்சு வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் திரும்ப பாழடைஞ்சிச்சு, நம்ம திரும்பவும் புதுப்பிச்சு வச்சுருக்கோம். உண்மையை சொல்லணும்னா இந்த கோவிலை ரொம்ப அழகாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. எல்லா நாளுமே சுத்தம் பண்ணி ரொம்ப அழகாகவே வச்சுருந்தாங்க. நான் போகும்போது கூட சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் தண்ணியால் கழுவி விடுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க, அங்கே விளையிற பூவாலேயே ஆராதனையும் பண்ணுறாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருந்துச்சு. இங்கே உள்ள சிவபெருமானுக்கு நீர்மோர் வச்சு கொடுக்கறது வழக்கம். இதை மாதிரி இன்னொருத்தவர் நீர்மோருக்கு ஆசைப்படுவார். அவர் யாருன்னா தியாகராஜர். அவர் நீர்மோர் வாங்கிட்டு வடக்கு வீதியில் காசு கடன் வச்சுட்டு ஓடினதுனால தான் இப்போ வரைக்கும் தேரில் வரும்போது வடக்கு வீதியில் ஓடிக்கிட்டே இருப்பார். அதை மாதிரி இங்கே உள்ள சிவபெருமானுக்கும் நீர்மோர் வைக்கப்படுறாங்க. இந்த கோவில் யமபயஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா யமன் இங்கே வந்து அவரோட பாவத்தை தலைமொழிவிட்டு போனதுனாலையும் அவருக்கு இங்கே வந்ததுனால மறுபிறவி கிடைச்சதுனாலையும் அவருக்கான இங்கே வந்தால் யம பயம் போகும் அப்படின்றாங்க. அதாவது யமனையே இந்த ஈசன் ஆட்கொண்டதுனால யமனோட பயம் இருக்கிறவங்க யார் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அவரையும் இங்கே உள்ள ஈசன் காப்பாற்றி விடுறாராம். யார் யாரெல்லாம் இந்த கோவிலில் வந்து வணங்கணும் அப்படின்ற உரை தான் இங்கே இருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கோவிலில் நவகிரகங்கள் கிடையவே கிடையாதுங்க. ஆஞ்சநேயர் வெளியில் இருப்பார். ரொம்ப அழகான காட்சி. எல்லா கோவில் மாதிரியும் தான் மற்றபடி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நவகிரகம் இல்லாதது தனி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் போகும்போதெல்லாம் மயில், புறா எல்லாமே உள்ளார இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருப்பாங்கன்னா காலையில் இந்த கோவில் திறந்திருக்கும். காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். நீங்கள் போய்கிட்டு அங்கே அங்கே கேட்டுக்கலாம். ஆனாலுமே முன்னாடி காலையிலே போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவெள்ளி மழை. அதாவது சிவபெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அவரோட இந்த கோலத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இங்கே மட்டும்தான் இவர் மாப்பிள்ளை கோலத்தில் இருப்பார். அவரை இதை மாதிரி ஒரு கோலத்தில் கண்டிப்பாக வேற எங்கேயும் பார்த்துருக்கவே முடியாது. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா நந்திக்கு மேலே இருக்கிற கோவிலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. அப்பருக்கு படிக்காசு கொடுத்து நீ நிறைய பேருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சிவபெருமான் சொன்ன கோவிலாகவும் இந்த கோவிலை சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே சிவபெருமானுக்கு மாப்பிள்ளை அப்படின்ற பேர் உண்டு. அதாவது கல்யாண கோலத்தில் அம்பாள் கார்த்திகாயனியோட நமக்கு காட்சி தருவார். ரொம்ப அழகாக இருக்கும். கீழே நந்தி, மேலே சிவபெருமான் நின்றுட்டு இருப்பார். எல்லா இடத்துலையுமே சிவபெருமானை லிங்க திருமேனியாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நடராஜர்கிட்ட இல்லாத இன்னொரு திருமேனியை பார்க்கலாம். அது ரொம்பவுமே விசேஷமானது. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா இந்த கோவில் அமைப்பே ஒரு மண்டபம் மாதிரி. உள்ளார சிவபெருமானுக்கு எப்போது கல்யாணம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கல்யாணம். ஆனால் இங்கே உள்ள சிவபெருமானுக்கு தினம் தினம் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவெள்ளிமிழலை அப்படின்ற ஊரில் இருக்குது. திருவெள்ளிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான பேர் என்ன அப்படின்னா திருவெள்ளிமிழலை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா எரவாஞ்சேரிக்கு அப்புறம் ஒரு கால் மணி நேரம் போனீங்கன்னா இந்த கோவில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம மாப்பிள்ளை சிவபெருமான். இதோ நிற்கிறாரு பாருங்க, இவர் தான் மாப்பிள்ளை சிவபெருமான். பக்கத்தில் நின்னது கார்த்திகாயினி அப்படின்வாங்க. அதாவது கார்த்திகாயினி அப்படின்றது அம்பாளோட பேர். அம்பாள் இங்கே விருப்பப்பட்டு சிவபெருமானை கல்யாணம் பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்கும் கருவேலி. அங்கே அம்பாள் இறந்ததுனால சிவபெருமான் வந்து அங்கே உட்கார்ந்தது. அதுக்கப்புறம் இந்த ஊரில் அம்பாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு புராணம் இருக்கும். இந்த கோவிலுக்கு பின்புறம் இந்த ஒரு அதிசயம் நடக்கும். என்ன அப்படின்னா இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் கிளி தரிசிக்கிறதுக்காக சோழர்கள் காலத்திலிருந்தே ஒரு வாயில் வைக்கிறாங்க. அது ஏன்னா அங்கே போய் மூலவரை கிளி தரிசிச்சுட்டு வருதான். இப்போ வரைக்குமே அது நடக்குதா, நீங்கள் காலை நேரத்தில் போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாள்தோறும் கிளிகள் போய் அங்கே போய் ஈசனை வணங்கிட்டு வருது. இது ரொம்பவுமே வித்தியாசமான விஷயம். எந்த கோவில்லையும் இப்படி பார்க்க முடியாது. ஆனால் இந்த கோவிலில் சோழர்கள் ஒரு வாயில் அமைச்சு அந்த வாயில் வழியாக கிளிகள் போகுது அப்படின்றதுக்காக அந்த துவாரங்களை அப்படியே விட்டது ரொம்ப பெரிய விஷயம்தான். இதை மாதிரி நிறைய இடத்துல துவாரங்கள் இருக்குது. அந்த துவாரங்கள் இருக்கிற இடத்துலலாம் சிவபெருமானும் இருப்பார். எல்லா கோவில் மாதிரியுமே எங்கே பார்த்தாலும் நீங்கள் லிங்கத்தை பார்க்கலாம். அதாவது வாயுலிங்கம், அஸ்மலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வேதங்களுக்கான நாலு லிங்கத்தையுமே இந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகான காட்சிப்படுத்தியிருப்பாங்க. திரும்புகிற பக்கம்லாம் லிங்கத்தை ஏதாவது ஒரு திசையிலனாச்சும் நீங்கள் பார்த்துடலாம். அம்பாள் கூடவே இருப்பாங்க. தனியாகவும் அம்பாளுக்கு ஒரு சன்னதி இருக்கும். அந்த அம்பாளையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த கோவிலோட புகழாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டாங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் கல்யாணம் நடந்துரும் அப்படின்றாங்க. பரிகாரமும் இருக்குது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்குலாம் தெரியல. ஆனால் நான் போனப்போ ரெண்டு மூணு பேர் கல்யாணம் முடிஞ்சு வந்திருந்தாங்க. ஐயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சிடும், முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸோட கொண்டு வாங்க அப்படின்றாங்க. அந்தளவுக்கு இந்த கோவிலில் கல்யாணம் நடக்குது அப்படின்றது அந்த காலத்துலேருந்தே நம்பப்படுற உண்மையாக சொல்கிறாங்க. இந்த கோவில் இருக்கிற ஊர் முழுக்க முழுக்க ஒரு காட்டுக்குள்ளார அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த ஊரோட பேர் திருவெள்ளிமிழலை. இவ்வளோ காட்டுக்குள்ளார இப்படி ஒரு கோவில், ரொம்ப அற்புதமான கோவில், கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில், ரொம்ப வியப்பான விஷயந்தான். அந்த கோவிலோட முக்கியமான அம்சம் என்னன்னா, நந்தி மேலே தான் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி மேலே தான் சிவபெருமானுக்கு கல்யாணமும் ஆகுது. நந்தி பக்கத்துலேயே இருப்பார், பக்கத்துலேயே தான் சிவபெருமானுக்கு கல்யாணம் ஆகும். ரொம்பவுமே அழகான காட்சியாக அது இருக்கும். உள்ளார மூலவர் தனியாக இருப்பார், மூலவர் லிங்க திருமேனியாக இருப்பார். பின்னாடி பக்கம் பார்த்தா சிவபெருமான் நின்றுட்டு இருப்பாங்க, பார்வதி தேவியும் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும்.
பாதி சிற்பங்கள் அங்கங்கே உடஞ்சிருக்கு. அதை சரி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சரி பண்ணாமல் வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலை பராமரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. நீங்கள் வேணால் ஒரு தடவை கண்டிப்பாக போய் பாருங்கள். இங்கே உள்ள ஈசன் மாதிரி நீங்கள் வேறு எங்கேயுமே ஈசனை பார்க்க முடியாது. சிற்பக்கலை பற்றி பார்த்தா சோழர்களோட சிற்பக்கலை மாதிரி அங்கங்கே யாழி இருக்காங்க. அங்கங்கே ஒரு விரல் சைஸ்லலாம் நிறைய சிற்பங்களை பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு சிற்பக்கலையை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஃபுல்லாக சிற்பத்தாழையெல்லாம் செஞ்சு வைக்கல. ஆனால் சிற்பக்கலை அங்கங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் மிக சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அப்பருக்கு படிக்காசு சிவபெருமான் கொடுத்துருக்காரு. அது மிகவும் விசேஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இந்த சிவத்தலமும் ஒன்று. சிவபெருமானே நந்தி மேலே தான் இருக்கார்ல, அந்த பாதாள நந்தியை பார்க்க போகலாம் வாங்க. இந்த பாதாளத்தை இறங்கி தான் இந்த நந்தியை நம்ம பார்க்க முடியும். நந்தியை பார்க்கணுன்னா நந்திக்கு எதிர்த்தாப்புல சிவபெருமான் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் இங்கே இருக்க மாட்டார். நந்தி தான் இங்கே விசேஷம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் இந்த நந்திக்கு இங்கே பாதாள நந்தி அப்படின்வாங்க. அதாவது இந்த நந்திக்கு மேலே கோவில் இருக்குது. ஃபுல்லாக கோவிலோட எல்லாத்தையும் தாங்குறதா இந்த நந்தியை இங்கே வச்சுருக்காங்க அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த நந்தி எங்கே இருப்பாங்க அப்படின்னா கோவில் மேலே இருக்கும். அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி தான் திருமண மண்டபம் மாதிரி தான் கோவிலே. அந்த கோவிலுக்கு கீழே இந்த நந்தி இருப்பாங்க. ஃபுல்லாக சிற்பக்கலையில் பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த அமைப்பு. எல்லாருமே உள்ளார வந்து பார்க்கலாம். இவங்க தான் பார்க்கணும் இவங்க தான் பார்க்கணும்லாம் இல்லை. எல்லா பெரியவங்களும் வந்து பார்க்கலாம், சின்னவங்களும் வந்து பார்க்கலாம். எல்லாருமே போகிற அளவுக்கு தான் அந்த பாதாள நந்தி இருப்பாங்க. அந்த பாதாளமே அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப அழகாக தான் இருக்கும். பயப்படாமல் உள்ளார போகலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது இன்னொரு சிவபெருமான் கோயிலையும் பார்க்கலாம். ஆனால் அது எல்லா நேரமும் மூடி தான் இருக்கும். எந்த நேரம் திறப்பாங்க அப்படின்னு தெரில. ஆனால் இந்த கோவிலுக்கு அப்புறம் இன்னொரு கோவிலும் இருக்குது. செருகுடி அப்படின்ற ஊரில் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அந்த கோவில் இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவு அப்படின்றாங்க. அப்புறம் எல்லா சிவபெருமான் கோவில் மாதிரி தாங்க இந்த கோவில். வேறு எதுவுமே வித்தியாசமான விஷயம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் இந்த கோவிலில் விசேஷமான விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் மெய்கண்ட தேவநாயனார், சிவனடியார் இவர் ஒருத்தவர். இந்த கோவிலோட விமானத்தை விண்வெளி விமானம் அப்படின்றாங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அதை வவ்வால் மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே மேலே வவ்வாலோட அமைப்பு இருக்கும் அப்படின்றாங்க. இப்போது அது மூடி வச்சுருக்காங்க. கல்யாண நேரத்தில் அதை திறந்து விடுவாங்க போல். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும்போது அந்த மண்டபம் திறந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் இவங்க எல்லாருமே இங்கே பாடல் பாடியிருக்காங்க. இங்கே வீடி செடியை தலை விருட்சமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளார உள்ள தலை விருட்சம் என்னென்னா பழாமரம். வீழி மரம் அதிகமாக இருந்ததுனால இந்த ஊரை வீழிமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது திருவில்லி மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை திருவில்லி மிழலை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
இந்த கோவில் எந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாலுமே சோழர்கள் திருப்பணி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் நாலு யுகங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த கோயில் இப்போவும் பிரமிக்க வைக்கிற காட்சியை நமக்கு தந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய கோவில் இந்த ஊரில் எப்படி கட்டினாங்க அப்படின்னு அப்படின்றதே நமக்கு பெரிய விஷயம். ஆனால் இந்த கோவிலை கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க, அது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த கோவிலை சோழர்கள் கட்டினாங்க அப்படின்னு தான் இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான கோவில். இந்த கோவில் எப்படி வரணும் அப்படின்னா, நாச்சியார் கோவிலிருந்து மயிலாடுதுறை ரோடில் வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா திருவில்லிமிழலை அப்படின்ற ஊரில் தென்கரையில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த கோவிலை பார்க்கலாம். இந்த கோவில் எப்போ திறந்திருப்பாங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. விசேஷ காலங்களில் கூடுதல் நேரத்துலையும் திறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட முக்கியமான விஷயம் என்னென்னா, என்ன கேட்டாலும் இந்த ஈசன் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் வரம் வேண்டும்னா திருமண வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது கூடவே குழந்தை பேர் வேணும்னா குழந்தையும் அருளுவார் அப்படின்றாங்க. கல்வி வேணும்னா கல்வியும் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? வேலையே கிடைக்க மாட்டேன்தா? பதவி உயர்வு வேணுமா? பதவி வேணுமா? கல்யாணம் ஆகணுமா? இது எல்லாத்துக்குமே இந்த ஒரு கோவில் போதும் அப்படின்றாங்க நம் முன்னோர்கள். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே எல்லாமே மங்களம். அதனால இது மங்கள கோவில் அப்படின்னும் அழைக்கப்படுது. என்ன மங்களம் அப்படின்னு கேட்டால் இங்கே உள்ள ஈசனுக்கு மங்களநாதன் அப்படின்ற பேர், அம்பாளுக்கு மங்கள நாயகின்ற பேர், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். எல்லாமே மங்களமாக இருக்கிறதுனால இந்த கோவிலுக்கு வரதே ஒரு மங்களமான விஷயம் அப்படின்றாங்க. இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் தான் மங்கள செவ்வாய் இருக்காரு. அந்த மங்கள செவ்வாய் நமக்கு என்னெல்லாம் தருவாராம் அப்படின்னு கேட்டால் பதவி உயர்வை தருவாராம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் தருவாராம், கல்வியில் குறைபாடுனா கல்வியும் தருவாராம். அதை மாதிரி எல்லா மங்களமான விஷயங்களையும் இங்கே உள்ள செவ்வாய் செய்கிறதுனால இவருக்கு மங்கள செவ்வாய் அப்படின்ற பேரே உண்டு. ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுக்கால உள்ள சிறுகுடி அப்படின்ற ஊரில் தான் இங்கே இவர் ஆள்றாரு. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படிலாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரவாஞ்சேரிக்கு அப்புறம் உள்ள தென்கரை, அதாவது திருவிழிமிழலையிலேருந்து இந்த கோவில் ஒரு மூணு கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதுவும் இல்லையா அப்படின்னா திருப்பாம்புரத்துலேருந்து இந்த கோவில் ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது. கண்டிப்பாக நடந்து போயிடாதீங்க, பஸ் இந்த ஊருக்கு கிடையாது. அதாவது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பஸ்லாம் கிடையாது. ஆனால் இந்த கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கருங்கல் கோவில். இங்கே உள்ள மூலவரை நம்ம எப்போதுமே தரிசிக்கலாம். ஆனால் மூலவராக தரிசிக்கணும்னா ஒரு நாளில் மட்டும்தான் தரிசிக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மூலவர் அம்பாளால் கைப்பிடியில் பிடிக்கப்பட்ட மூலவர், அதாவது மண்ணுனால பிடிக்கப்பட்ட மூலவர். அதனால அதுக்கு காப்பு போட்டு, அதாவது அந்த லிங்க திருமேனிக்கு காப்பு போட்டு தான் நம்ம கண்ணுக்கு சமர்ப்பிப்பாங்க. அந்த காப்பு எடுக்கிறது ஒரு நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே உள்ள மூலவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சூட்சம புரீஸ்வரர் அப்படின்ற பேரும் இருக்குது. ஏன் இந்த பேர் அப்படின்னா, வாழ்க்கையில் சூட்சமம்ன்றது மனுஷங்களுக்கு அப்பாற்பட்டதான், அதெல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சவர் தான் இந்த ஈசன். அதனால இவருக்கு சூட்சம புரீஸ்வரர் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பணி நிச்சயம் அப்படின்றாங்க. இந்த கோவிலுக்குள்ளார வந்துட்டாலே ஏன் அப்படின்னா, இந்த கோவில் முழுக்க முழுக்க இவரால், அதாவது மூலவராலையும் செவ்வாய் பகவானாலையும் ஆளப்படுது. அதனால இங்கே வந்துட்டாலே ரெண்டு விதமான பணியும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பணி அப்படின்னா, ஒன்று நம்ம குடும்ப பணி, அதாவது நம்ம யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்ற பணி. இன்னொரு பணி நம்மளோட வேலை வாய்ப்பை பற்றி. அது ரெண்டுமே இங்கே வந்துட்டா கிடைக்கும். அது வர வேண்டிய நேரம் வந்தால் தான் இங்கேயும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே உள்ள செவ்வாய் பகவான் என்ன கேட்டாலும் தருவார் அப்படின்றது இங்கே சுற்றி உள்ளவங்க எனக்கு சொன்ன விஷயம். நீங்கள் வேலை வாய்ப்பு, கல்யாணம் அது சம்மந்தமாக போகிறீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா இங்கே உள்ள செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி, அதாவது நெய் விளக்கு ஏற்றுவாங்க. ஒம்பது விளக்கு ஏற்றி ஒம்பது சுற்று சுற்றுனா நல்லது நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண தடை செவ்வாயினால் நடந்துச்சு அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான் இதையும் சரி பண்ணுவார் இங்கே உள்ளவர் அப்படின்றாங்க. முழுக்க முழுக்க செவ்வாயை வச்சு தான் இந்த கோவில் முழுக்க முழுக்க அதிகாரத்தை பெறுது அப்படின்றதுனால இந்த கோவிலுக்கு வெளியிலே உள்ள செவ்வாய் பகவான் ரொம்பவுமே விசேஷமானவர். மூலவரையும் சும்மா சொல்லிட முடியாது. இங்குள்ள சூட்சமபுரீஸ்வரர் சூட்சமங்கள் எல்லாம் கையாளுறதுல சிறந்தவர் அப்படின்னே சொல்றாங்க. அம்பாள் அழகான காட்சியில ரொம்ப அழகா காட்சி தராங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடிமரம் கிடையாது. கொடிமரம் இல்லாம நந்தி, பலிபீடம் இதை மட்டுமே தான் வச்சு இந்த கோவில் இருக்கு. இது ரொம்ப அழகான காட்சியில இருந்துச்சு. நான் போய் இது வரைக்கும் எந்த கோவில்லையுமே கொடிமரம் இல்லாம பார்த்ததில்ல. ஆனா இந்த கோவில்ல கொடிமரம் கிடையாது. முழுக்க முழுக்க கருங்கல்லால கட்டப்பட்ட இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. வெளியில ஒரு பெரிய குளம் இருக்கு, அதுலேருந்து தான் இந்த கோவிலுக்கு தீர்த்தம் அப்படின்றாங்க. அந்த தீர்த்தம் மங்கள தீர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த கோவில்ல நவகிரகங்கள் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு பக்கத்துல இருக்கும். அது ரொம்ப அழகான காட்சியில இருக்கும். இங்க நவகிரகங்களுக்கும் விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நவகிரகங்களை ஒருவரான செவ்வாய் வெளியில இருக்கிறதுனால நவகிரகங்களால தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா அதையும் இந்த கோவில்ல சரி பண்றாங்க அப்படின்னே சொல்றாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில்ல ஜாதகமும் பாக்குறாங்க. உள்ளாரே இருந்து ஐயர் ஜாதகம் பாக்குறார். திருமண தடை, வேலைவாய்ப்பு, குழந்தையின்மை இது எல்லாத்துக்குமே இங்க உள்ள மூலவரை வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊரோட பேரு சிறுகுடி. ஆனா இது முன்னொரு காலத்துல சிறுபிடி அப்படின்னு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அம்பாலால பிடிக்கப்பட்ட சிறு பிடியில ஈசன் இருக்கிறதுனால இந்த ஊரோட பேரு சிறுபிடி அப்படின்னும் காலம் மருவி சிறுகுடி அப்படின்னும் ஆயிடுச்சு. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமை அதிக நேரம் திறந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லைனாலும் இங்கே பக்கத்துலேயே தான் ஐயரோட வீடு இருக்குது. அதாவது கோவிலுக்கு முன்னாடி தான் ஐயரோட வீடு இருக்குது. அங்கே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா விவரம் சொல்லுவாங்க அப்படின்னே சொல்கிறாங்க.
ரொம்ப அழகான கோவில். கும்பாபிஷேகத்துக்கான திருப்பணிகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. விரைவில் கும்பாபிஷேகம் நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நாம் உள்ளார போகணுன்னாலே நமக்கு நல்ல காலமாக இருக்கணுமா, அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலோட ஈசன் நம்மளை பார்ப்பாரா, நாமளும் அவரை பார்க்க முடியுமா? அப்படியாப்பட்ட ஒரு கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இந்த கோவிலை பற்றி பேசும்போதே முதல் விஷயமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பங்கள் வேண்டின் திருப்பாம்புரம் வாரீர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த திருப்பத்தை தேடி தான் நாம இன்னைக்கு திருப்பாம்புரம் போகிறோம். இங்கே முழுக்க முழுக்க நாகத்துக்கான தோஷம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் விஷம் தீண்டி யாரும் இது வரைக்கும் உயிர் இறந்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஷம், அதாவது பாம்பு விஷமாக இருக்கலாம், தேலாக இருக்கலாம், அதை மாதிரி விஷம் சார்ந்து இங்கே இறந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஊரில் உள்ள இந்த சிவபெருமானை தான் இன்னைக்கு நாம தரிசிக்க போகிறோம். அது கூடவே நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோவில் முழுக்க முழுக்க ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில். முழுக்க முழுக்க கருங்கல்லாலே கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கோவில். இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அங்கங்க சிற்பங்களும் சோழர்களோடது மாதிரி தான் இருக்கு. அது கூடவே இந்த கோவிலில் உள்ள ஈசன் ரொம்ப பெருமைக்குரிய ஈசன் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கோவில் கைலாயத்திலேருந்து ஈசன் வந்து வந்து போற கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. இது யார் முதல்ல சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. கோவிலுக்கு வரணும் அவ்வளோதான் அப்படின்லாம் இல்லைங்க. இந்த கோவிலோட கொடிமரத்தை தாண்டி நீங்கள் கோபுரத்தை தாண்டி உள்ளார வந்துட்டீங்கனாலே நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மூலவரை பார்க்குறீங்க இல்லை அதெல்லாம் இல்லை. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடிமரத்தை தாண்டி ராஜகோபுரத்துக்கு தாண்டி உள்ளார வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த கோவிலில் நீங்கள் வந்ததுக்கு சமம் அப்படின்றாங்க. அவ்வளோ அழகான இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே பாம்புகளோட சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள ஈசனை எல்லா பாம்புகளும் வந்து வணங்குனது ஐதீகம் உண்டு. ஏன் அப்படின்னா, ஆதிசேஷன் கர்வம் கொண்டதுனால சிவபெருமான் சாபமிட்டுறாரு. அதனால பூலோகத்தில் வந்து பாம்புருவம் எடுத்து பாம்புகள் எல்லாம் அலையுது. அந்த சமயத்தில் இந்த சேஷரத்தில் போய் தான் அவங்க எல்லாருக்குமே திரும்ப அவங்களோட தேவ உல உடல் கிடஞ்சிச்சு அப்படின்றாங்க. அதனால் இங்கே வந்து எல்லா பாம்புகளும் வணங்கி தன்னோட பாவத்தை போக்கி கொண்டதா இப்போ வரைக்குமே ஐதீகம். அதனால் இங்கே வரவங்களுக்கு சாபம் பாவம் எல்லாமே போகும் அப்படின்றாங்க. இந்த கோவிலும் காளகஸ்திக்கு சமமாக இப்போ வரைக்கும் பூஜிக்கப்படுற ஒரு கோவிலாகவே தான் இருந்து வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ராகுக்கு தனி பரிகாரம் உண்டு. முன்னொரு காலத்தில் பாம்புகளோட பாவத்தை இந்த கோவிலில் போக்குன சிவபெருமான் பாம்புகளால் ஏற்படுற நம்மளோட பாவங்கள், அதாவது பாம்புகள் நமக்கு பண்ணுற பாவங்கள்லேருந்தும் அவங்க நமக்கு பண்ணுற தோஷங்கள்லேருந்தும் நீக்கிறதுக்காக இப்போ இங்கே ராகு பகவான் இருக்கார். அவரை வந்து நம்ம பரிகாரம் பண்ணால் அந்த தோஷத்துலேருந்து நீங்களாம் அப்படின்றது சிவபெருமான் ராகு பகவானுக்கு விட்ட உத்தரவா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க.
ரொம்ப பெரிய கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பின்னாடி லிங்கோத்பவர் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவதாரத்தை இங்கே கொண்டு வந்து வச்சதுனால லிங் அதாவது சிவபெருமான் இங்கே லிங்கோத்பவருக்கு முன்னாடி அவதாரத்தில் இருந்ததுனால இங்கே லிங்கோத்பவர் கிடையாது. அந்த காலத்துக்கு முன்னாடி காலத்தில் இந்த கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்றுங்க. பாம்புனால தோஷம் சாபம் அது மட்டும்தான் இருந்தால் இங்கே வந்து வழிபடணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பாம்பு கனவுல வந்து கொத்துறா மாதிரியும் திரத்துறா மாதிரியும் இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிக்கலாமா. அது கூடவே பாம்பால் ஏதாச்சும் பிரச்சனை, முன்ஜென்ம பாவம் அதெல்லாமுமே இங்கே வந்து ஈசனை வழிபடுறதுனால கண்டிப்பாக போகும், ஈசன் அதெல்லாம் போக்குவார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னாலும் நுழைவாயில் பார்த்தீங்கன்னாலும் பாம்பு அதிகமாக இடம் பெற்றிருக்கும். அதனாலேயே இந்த கோவில் பாம்புகளுக்கு பாம்பு பரிகாரத்துக்கு சிறந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இது மயிலாடுதுறை வந்தும் நீங்கள் வரலாம், இல்லை வேறு வழியில தான் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரளம் வந்து வரலாம். அது காரைக்கால் போகிற ரோட்டில் பேரளம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்திலே இந்த கோவில் இருக்குது. அதுவும் இல்லையா நீங்கள் தென்கரை, அதாவது திருவிழிமிழலை இரவாஞ்சேரிக்கு முன் அப்புறம் உள்ள திருவிழிமிழலை அந்த வழியாக வந்தீங்கன்னா செவ்வாய் பரிகார ஸ்தலத்துக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் தாங்க இந்த கோவில் இருக்குது. அதாவது சிறுகுடிக்கு பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ஆகும். இந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். இவ்வளோ பெரிய கோவிலை இந்த ஊரில் கருங்கல்லால் எப்படி கட்டினாங்க அப்படின்றதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இங்கே இப்போவும் பரிகாரங்கள்லாம் நடக்குது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நாள் சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இது எல்லாமே இந்த கோவிலுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவுமே சிவபெருமானுக்கு எந்தெந்த நாளெல்லாம் உகந்த நாளோ அந்தந்த நாள்லாம் இந்த கோவிலில் இப்போவும் அபிஷேக ஆராதனைலாம் நடக்கப்படுது. அது கூடவுமே சிவன் ராத்திரி இந்த கோவிலில் முக்கியமான ராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு தான் பாம்புகள்லாம் வழிபட்டு தன்னோட சாபத்தை போக்கி கொண்டதாகவும் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஐதீகம். இந்த கோவிலோட தீர்த்தம் நாக தீர்த்தம் எல்லாமே நாகத்தை பேஸாக வச்சு தான் இந்த கோவிலில் இருக்கும். ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே இந்த கோவிலை நாம சொல்லலாம். நீங்கள் நாகத்தினால இடரில் பரிகாரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு எப்போ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ராகு காலத்துக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே போயிட்டீங்கன்னா அங்கே பரிகாரத்தில் நீங்கள் உட்காந்து பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பரிகார விவரமும் இங்கேயே சொல்லப்படுது. ராகு காலத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா பரிகாரத்தில் நீங்கள் பங்கு பெறலாம். அதாவது முன்னாடியே ஒரு மணி நேரம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு நீங்கள் அங்கே அபிஷேக ஆராதனை பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் ராகு பகவானுக்கு முதன்மையான இடத்தையும் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே பாம்புகளோட அரசனா இந்த ராகு பகவான் விளங்குறார்.
மற்றபடி எல்லா கோவில்லையும் உள்ள மாதிரி தாங்க. இந்த கோவிலில் சண்டிகேஸ்வரரும் இருக்கார், அம்பாளும் இருக்காங்க, முருகப்பெருமானும் இருக்கார், வெளியில விநாயகரும் இருக்கார், ராகு தனியாக இருக்கார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து நிறைய பதிகங்களை இங்கே உள்ள ஈசனுக்காக பாடியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக திருஞான சம்பந்தர் இங்கே வந்து ஈசனை வழிபட்டதாகவும், ஈசன் அவருக்கு ஆறு விதமான காட்சிகளில், அதாவது ஆறு விதமான சம்கார ரூபத்தை அவருக்கு காமிச்சதாகவும் இப்போ வரைக்குமே சொல்லப்படுது, நம்பவும் படுது. ரொம்பவுமே அழகான இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து இந்த ஊர் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாச்சியார் கோவில்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டரில் இந்த ஊரை நீங்கள் அடைஞ்சிடலாம். பேரளத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருப்பாம்புரம் இருக்குது. திருப்பங்கள் வேண்டின் திருப்பாம்புரம் வாரீர் அப்படின்னு இங்கே அடிக்கடி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இங்கே வந்துட்டாலே திருப்பங்கள் தன்னால் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் பல பேரால் இங்கே வர முடியாமலும் போகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வரணும்னா நேரம் காலம் இதெல்லாம் வந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும், இங்கே வந்து ஈசனை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களால் போக முடியும்னா கண்டிப்பாக போக முடியும். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.